வணக்கம், இது உங்க Tamil Trends. பதினைந்து மனைவிகள், முப்பது பிள்ளைகள், நூறு வேலையாட்களுடன் யுஏஇ வந்த நபர், அபுதாபியை அதிர வைத்த ஆப்பிரிக்க மன்னர். ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அபுதாபி விமான நிலையத்திற்கு பதினைந்து மனைவிகள், முப்பது பிள்ளைகள், பணியாட்கள் நூறு பேருடன் தனி விமானத்தில் வந்திறங்கிய ஆப்பிரிக்க அமெரிக்க நபரால் ஏர்போர்ட்டில் மூன்று முனையங்கள் சிறிது நேரம் மூடும் நிலை ஏற்பட்டுள்ளதாம். இவ்வளவு படை பரிவாரங்களோடு வந்தது யார் என்பது பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள அபுதாபி விமான நிலையம் எப்பொழுதும் பரபரப்பாக காணப்படும் விமான நிலையங்களில் ஒன்றாக உள்ளது. சுற்றுலா பயணிகள், பெரும் தொழில் அதிபர்கள் வருகை என எப்பொழுதும் பிஸியாக காணப்படும் அபுதாபி விமான நிலையத்தில் அண்மையில் பெரும் கலோபரமே ஏற்பட்டது என சொல்லும் அளவிற்கு ஒரு நிகழ்வு நடைபெற்றுள்ளது. ஆப்பிரிக்க அமெரிக்க நபர் ஒருவர் தனது பதினைந்து மனைவிகள், முப்பது பிள்ளைகள், நூறு பணியாட்களுடன் அபுதாபி வந்ததால் ஏர்போர்ட்டில் மூன்று முனையங்கள் சிறிது நேரம் மூடும் நிலை ஏற்பட்டது. பாதுகாப்பு மிக்க ஐக்கிய அரபு அமீரகத்திலேயே விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நபர் யார் என்ற விவாதங்கள் சமூக வலைதளங்களில் கடந்த சில நாட்களாகவே பெரும் விவாதத்தையே ஏற்படுத்திவிட்டது. இவ்வளவு படை பரிவாரங்களோடு வந்தது யார்தான் என்று யோசிக்கிறீர்களா? இது பற்றி விவரங்கள். அபுதாபி விமான நிலையத்தில் வந்திறங்கிய அந்த நபர் ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நாடு ஒன்றின் மன்னரா? ஸ்வாசிலாந்து என்று முன்பு அழைக்கப்பட்ட எஸ்வஸ்தினி என்ற நாட்டின் மன்னர் எம்ஸ்வாட்டி மூன்று என்பவர்தான் இப்படி அபுதாபி விமான நிலைய பயணிகளை வியக்க வைக்கும் வகையில் பிரம்மாண்டம் காட்டியிருக்கிறார். தென் ஆப்பிரிக்கா கண்டத்தில் முடியாட்சி நடைபெறும் கடைசி நாடாக இது அறியப்படுகிறது. தனி விமானத்தில் அபுதாபிக்கு வந்த மன்னர் எம்ஸ்வடி தனது மனைவிகள் பதினைந்து பேர் மற்றும் முப்பது பிள்ளைகள், சுமார் நூறு உதவியாளர்கள் என ஒரு ஊரையே அழைத்து வந்தது போல படை பரிவாரங்களோடு வந்து இறங்கியதுதான் அங்கு பெரிய அளவில் பேசு பொருளாகியுள்ளது. ஒரே நேரத்தில் மன்னர் தனது குடும்பங்கள் மற்றும் உதவியாளர்கள் என நூற்றுக்கணக்கில் வந்ததால் நிலைமையை சமாளிக்க தற்காலிக லாக்டவுனும் விமான நிலையத்தில் போடப்பட்டுள்ளது. சரி, இத்தனை பேரை அழைத்து கொண்டு ஏன் திடீரென இவர் அபுதாபிக்கு வந்தார் என்ற சந்தேகம் பலருக்கும் எழலாம். ஐக்கிய அரபு அமீரக நாட்டுடன் பொருளாதார ஒப்பந்தங்களை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் அவர் வருகை தந்ததாக சொல்லப்படுகிறது. மன்னர் எம்ஸ்வடி ஆடம்பரமான லைஃப் ஸ்டைலில் அவ்வப்பொழுது சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்து வருகிறார். சமூக வலைதளங்களில் பரவும் அந்த வீடியோவில் மன்னர் எம்ஸ்வதி பாரம்பரிய சிறுத்தை வண்ண உடையை அணிந்திருப்பதை பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அவரது மனைவிகள் வண்ணமயமான ஆப்பிரிக்க ஆடைகளை அணிந்துள்ளனர். அவரது நூறு பேர் கொண்ட குழுவினர் மன்னர் குடும்பத்தினருடன் உடைமைகளை மற்றும் தளவாடங்களை கையாளுவதில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். ஆப்பிரிக்கா பாரம்பரிய உடையை அவர்கள் அணிந்தபடி சென்ற காட்சிகள் வலைதளங்களில் வைரலாகின்றன. மன்னர் எஸ்வதிக்கு மொத்தம் முப்பது மனைவிகள் உள்ளனரா? அவர்களில் பதினைந்து பேர் மட்டுமே தற்பொழுது உடன் இருக்கிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு முதல் எஸ்வதினி நாட்டை ஆட்சி செய்து வருகிறார். உலகின் பணக்கார மன்னர்களில் ஒருவராக கருதப்படுகிறார். இவரது நிகர மதிப்பு ஒரு பில்லியனுக்கும் அதிகமாகும். இவரை பற்றிய சர்ச்சைகளும் அதிக அளவில் அடிபடுகின்றன. அதாவது ஒவ்வொரு ஆண்டும் புதிய மணப்பெண்ணை தேர்வு செய்து பழக்கத்தை இவர் வைத்துள்ளாராம். அந்நாட்டு பாரம்பரிய நடனமான ரீட் டான்ஸ் நிகழ்ச்சியின் போது தேர்வு செய்வாராம். மன்னரின் இந்த பழக்கத்திற்கு கடும் விமர்சனங்களும் உள்ளன. எஸ்வதினி நாட்டில் அறுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வறுமையில் வாழ்கிறார்கள். மக்கள் வறுமையில் வாழும் நிலையில் மன்னரின் ஆடம்பர வாழ்க்கை முறைக்கு கடுமையான விமர்சனங்களும் உள்ளன. இது போன்ற உலக நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.